பூந்தமல்லி நீதிமன்ற வளாகத்தில் குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் அம்பேத்கர் நினைவு தினம் அனுசரிப்பு. அம்பேத்கர் வழியில் நடப்போம், சட்டத்தை பாதுகாப்போம் என ஒற்றுமையாக உறுதிமொழி ஏற்பு. சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வரும் நிலையில், சென்னை அடுத்த பூந்தமல்லி நீதிமன்ற வளாகத்தில் குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் செயலாளர் ரஞ்சித் குமார் ஏற்பாட்டில் அம்பேத்கர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் சங்கத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டதோடு, அம்பேத்கர் வழியில் நடப்போம், சட்டத்தை பாதுகாப்போம் போன்ற உறுதிமொழிகளை வழக்கறிஞர்கள் ஒன்றாக எடுத்துக்கொண்டனர். குறிப்பாக அம்பேத்கர் நினைவு தினத்தை ஒட்டி ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.